அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நவாப்பழ கடல் பாசி செய்வது எப்படி, வாங்க பார்க்கலாம். அதற்கு நவாப்பழம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். அந்த நவாப்பழத்துடைய சதை தனியாகவும் அதோடைய விதை தனியாகவும் நம்ம எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு வடியில் அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ஒரு தடவை மட்டும் வடிகட்டக்கூடாது, ரெண்டாவது தடவையும் திரும்பவும் வடிகட்டணும். எதனாலன்னா நம்ம அந்த நவாப்பழ ஜூஸ் வந்து பார்க்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். இப்போ நம்ம கடல் பாசியை எந்த பாத்திரத்தில் கிண்ட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கடல் பாசியை கொஞ்சம் கழுவி சுத்தமாக எடுத்து அந்த பாத்திரத்தில் சேர்த்து ஒரு 3 கரண்டி சீனியை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் போல் நவாப்பழ ஜூஸை ஊற்றி திரும்பவும் நம்ம நல்லா அது அந்த சீனி கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டு மீதமுள்ள அந்த நவாப்பழ ஜூஸையும் அதோடு சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன பவுல் எடுத்து அதுலேயும் திரும்பவும் வடிகட்டி, எதனாலனா கடல் பாசி வேகாமல் கூட இருக்கலாம், அதுக்காக தான் நம்ம இப்போ திரும்பவும் வடிகட்டி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். வச்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கடல் பாசின்னு தான் கிண்டுறோம், ஆனால் இது கண்டிப்பாக அந்த நவாப்பழத்தையுடைய அந்த புளிப்புத்தன்மை, இனிப்பு, கடல் பாசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது ஜெல்லி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
Thanks for watching.